ஷாலினி கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் பில் பே பண்ணிட்டு வரேன். அப்புறம் எல்லாம் ஒண்ணா போலாம்.
ஆ சரி விஜய்.
ஏய் ஷாலினி, நான் மறுபடியும் சொல்றேன்டி, உன் கல்யாணத்தப்ப என்னால் வர முடியலன்னு சொல்லிட்டு நீயும் என் கல்யாணத்துக்கு வராம இருந்துடாத.
ஏ பைத்தியம், நான் வராம இருப்பேனாடி உன் கல்யாணத்துக்கு? நான் சொல்ற கடையில தான் நீ துணியே எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் எப்படி நான் வராம இருப்பேன்? நீயும் சுமியும் எனக்கு ஒண்ணுதான். நீ வேற சுமி வேற இல்ல, எனக்கு ரெண்டு பேரும் எனக்கு ஒரே மாதிரி தான். அதனால நீ எதுவும் வருத்தப்படாதடி, கண்டிப்பா வருவோம்.
பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் இவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்களே.
ஆமா கபலி, நான் எங்க அம்மாவை பத்திலாம் கவலைப்படாம இருக்கேன்னா காரணம் எங்க சுமியும் இவளும் இருக்கிறதுனாலதான். எங்க அம்மாவெல்லாம் இவ நல்லா பாத்துப்பா, அதனாலதான் நான் எங்க அம்மாவை பத்திலாம் ரொம்ப பெருசா கவலைப்படல.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி, நீ எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சதை நினைச்சா.
ஏம்மா இன்னும் உங்க அலப்பற முடியலையாமா?
என்னடா மண்டையில கொட்டு வேணுமா?
ஐயோ அம்மா தாயே தெரியாம சொல்லிட்டேன். வாங்க போலாம், பில்லெல்லாம் பே பண்ணியாச்சு, வாங்க.
ஏய் விஜய், இவங்கள நம்ம வீட்டில் டிராப் பண்ணிட்டு போலாமா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போலாம்.
ஏய் விஜய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நாங்க ரெண்டு பேரும் ஸ்கூட்டில தான் வந்தோம், அதனால நாங்க பத்திரமா போயிருவோம். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. நாங்க வரும்போது கமலி தான் ஸ்கூட்டில கூப்பிட்டு வந்தா என்னைய, அதனால நாங்க ரெண்டு பேரும் பொறுமையா போய்ப்போம், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிடி, அப்ப பார்த்து பத்திரம் என்ன, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி, பாய்.
பாய் கமலி. ஆ பாய் விஜய்.
பாய் சிஸ்டர், வரேன் ஷாலினி.
ஆ சரி.
ஆ சரி, வா விஜய் போலாம்.
ம்.
நல்ல பொருத்தம் தான் ரெண்டு பேருக்கும்.
ஆமால, நானும் அதான் நினைச்சேன்.
அதெல்லாம் சரி, நீ எப்ப சந்தோஷ் அண்ணா கிட்ட உன்னோட காதலை சொல்ல போற? உன் ஃப்ரெண்டோட காதலெல்லாம் சேர்த்து வைக்கிற, உன் காதலை தான் உனக்கு சொல்ல தைரியம் இல்லை என்ன?
அதுக்கு இல்ல கமலி, அவர் இருக்க மனநிலைமைக்கு நான் என்னோட காதலை அவர்கிட்ட என் மனசுல இருக்கத சொன்னேன்னா அவர் என்னை ஏத்துப்பாரா இல்லையான்னு தெரியல. அந்த பயத்துல தான் நான் அவர்கிட்ட சொல்லல. ஆனா இப்ப கொஞ்சம் அவர் என்கிட்ட நல்லா தான் பேசுறாரு. இப்ப என்னோட காதலை சொன்னா புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கேன்.
அப்புறம் என்ன ஷாலினி, சொல்ல வேண்டியதானே நீ?
என்னோட காதலை அவர்கிட்ட சொல்ற நாள் அவருக்கு ரொம்ப மறக்க முடியாத நாளா இருக்கணும். அதனால கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லலான்னு இருக்கேன்.
ஏலா ஏதாவது நல்ல நாள் எதுவும் பார்த்து வச்சிருக்கியா என்ன?
எனக்கும் சந்தோஷ்க்கும் பிரதோஷம் அன்னைக்கு ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. அதனால இன்னொரு 10 நாள்ல பிரதோஷம் வரும். அன்னைக்கு அவர்கிட்ட என்னோட காதலை சொல்லலான்னு இருக்கேன். அன்னைக்கு சொன்னாதான் எல்லாம் சரியா நடக்கும்னு தோணுது. அதனால தான் நான் சொல்லாம இருக்கேன்.
அப்படி என்ன தொடர்பு இருக்கு உங்களுக்கு?
அதை நான் முதல்ல என் கோப்பலை கிட்ட தான் முதல்ல சொல்லுவேன். சரி வா, போற வழியில அப்படியே என்னோட கோப்பலைய பார்த்துட்டு போலாம். சீக்கிரம் சீக்கிரம் வா, வண்டி எடு.
என்ன சொல்லிட்டு போறா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏய் நில்லுடி, நானும் வரேன். வண்டி எடுத்துட்டு நீ பாட்டுக்கு போயிடாத. ஆமா ஆமா, இங்க பக்கத்துல தான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு பொருள் வாங்குறதுக்கு வந்தேன், கிராசரி ஐட்டம்லாம் வேணும்னு. வேற நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேண்டாமா? சரி சும்மா அப்படியே ஷாப்பிங் போற மாதிரி போயிட்டு வரலாமேன்ட்டு தான் வந்தேன். அந்த சாக்லேட் ஸ்நாக்ஸ் ஏதாவது திங்கிறதுக்கு வாங்கிக்கலாமே. நம்ம வந்து பார்த்து வாங்கினா எதுனாலும் நமக்கு வேணுன்றதை எடுத்துக்கலாம். அதனால தான் இங்கே வந்தேன். இல்லாட்டினா நான் எதுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து நான் திங்ஸ் வாங்க போறேன்? அதுக்கெல்லாம் நான் ஆள் வச்சிருவேன்.
அடடா, ஒரு பக்கம் லேப்டாப் ஒரு பக்கம் சிஸ்டம்னு நான் எந்த வேலையை பார்க்கறது? இந்த ப்ராஜெக்ட் வேற கொஞ்சம் செக் பண்ணி அனுப்புங்கன்னு மறுபடியும் மெயில் பண்ணியிருக்காங்க. கடையோட கணக்கு வழக்கம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. சரி, அது லேட் ஆனாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இந்த ப்ராஜெக்டை பார்ப்போம். இதுல தான் என்னோட கேரியரே அடங்கியிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் மட்டும் ஓகே ஆச்சுன்னா என்னோட ரேஞ்சே மாறிடும். அதனால இந்த மெயிலை முதல்ல செக் பண்ணுவோம்.
சரிடி, உனக்கு நான் அப்புறம் கூப்பிடுறேன். இப்போ கொஞ்சம் நான் பிஸியாக இருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு நான் கால் பண்ணுறேன்னா வைக்கிறேன். ம் ஓகே, பாய், டேக் கேர். இந்த கடை சூப்பராக இருக்கே, எல்லா திங்ஸுமே இருக்குது A to Z. சரி, அந்த பக்கம் நட்ஸ் கொஞ்சம் பார்த்து எடுத்துகிட்டு போவோம். என்னடி சந்தோஷம் நான் பார்க்க வேக வேகமாக ஓடி வந்த, இப்போ என்ன இங்கே வந்து நின்னுட்ட? எங்கே பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படி? அட இவளா, இவ எங்க இங்கே வந்தா? ஷாலினி,
இதுதானே அந்த வேணி, நம்ம போட்டோல பார்த்த பொண்ணு.
ஆமா ஷாலினி, அவளே தான். ஆனா அவ எதுக்கு இங்க இந்த கடைக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. சந்தோஷம் என்ன பார்த்துருப்பாளோ?
சந்தோஷம் பார்த்திருந்தா அவ இப்படி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நிக்க மாட்டா. அவ இன்னும் என் புருஷனை பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவரு ஆபீஸ் ரூம்குள்ள பிஸியா இருக்காரு போல தெரியுது. அதுவும் நல்லதா போச்சு.
மேடம், உங்க கார்டு டிக்ளைன் வருது மேடம். என்ன? சாரி மேடம், உங்க கார்டில் கேஷ் இல்லைன்னு வருது. என்னண்ணா சொல்றீங்க? கொஞ்சம் கார்டை ஒழுங்கா செக் பண்ணுங்கண்ணா, கேஷ் இருக்கும் கார்டில். இல்லை மேடம், நான் 2-3 டைம் ட்ரை பண்ணிட்டேன், கேஷ் இல்லைன்னு தான் வருது. இதோ கொஞ்சம் பொறுங்கண்ணா, நான் இதோ கேஷ் பே பண்ண சொல்கிறேன். ம் சரி மேடம். இன்னும் என் கார்டுக்கு கேஷ் போடாமலா இருக்கேன் இவன்? கால் பண்ணி இன்னைக்கு இவனை என்ன பண்றேன்னு பாரு. ஹே வினய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? என் கார்டுக்கு இன்னும் கேஷ் அனுப்பலையா? ஏய் ஏய் சாலினி, நீ எங்கடி போற அவகிட்ட?
கொஞ்சம் இரு வாரேன்.
ஐயோ, இவ போய் அங்க என்ன பண்ண போறாளோ தெரியலையே. ஏதாவது பிரச்சனை பிரச்சனை ஆயிர போது, நம்மளும் போய் என்னன்னு பார்ப்போம். ஒழுங்கு மரியாதை இப்போ என்னோட கார்டுக்கு கேஷ் நீ போட்டு விடுற, இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்க.
அண்ணா, இவங்களுக்கு எவ்வளோ ஆகுதோ அந்த அமௌண்ட் எல்லாம் இதுல இருந்து எடுத்துக்கோங்கண்ணா.
மேடம், நீங்க சாரை பார்க்க வந்தீங்களா?
ஆமா, இந்தாங்க முத இந்த கேஷை பிடிங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஆகுதோ அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கோங்க.
ஆ okay madam. Excuse me. ஆமா, நீங்க எதுக்காக எனக்காக அமௌண்ட் பே பண்ணீங்க?
உனக்கே தெரியாம என் வாழ்க்கையில நீ நல்லது பண்ணியிருக்க, அதுக்காக தான் அந்த பணம்.
அப்படியா? ஆனா இன்னும் நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
அதுக்கு சொல்றதுக்கான நேரம் வரும், வரும்போது சொல்றேன்.
மேடம் இந்தாங்க மேடம் உங்க கார்டு.
அவங்க கிட்ட வாங்கின பொருளெல்லாம் அவங்க கிட்டே கொடுத்து அனுப்பிடுங்க.
ஓகே மேடம், இந்தாங்க மேடம் உங்க கார்டு. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நில்லுங்க. ஏய் சாலினி, அவளுக்கு எதுக்குடி நீ காசை கொடுத்துட்டு வர?
அதான் சொன்னேனே கமலி, அவளுக்கே தெரியாம அவ எனக்கு உதவி பண்ணியிருக்கான்னு. அவ மட்டும் சந்தோஷ பிரேக்கப் பண்ணலன்னு வையி, எனக்கு எப்படி சந்தோஷ் கிடைச்சிருப்பாரு?
ம் அதுவும் சரிதான். ஐயோ சிஸ்டர், நீங்க கொஞ்சம் யாருன்னு சொல்லுங்களேன். நீங்க யாருன்னு சொல்லலன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும். Please sister.
ஓ அப்படியா, நாங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? நான் தான் மிஸ்ஸஸ் சந்தோஷ், இவ மிஸ்ஸஸ் விமல்.
எம்மா வணக்கம்மா. ஐயாவை பார்க்கவா வந்தீங்க?
இல்லனே, நீங்க போங்க. நாங்க இங்க பக்கத்துல ஒரு விஷயமா வந்தோம், சும்மா இதுல பேசிட்டு நிக்கோம், நீங்க போங்கய்யா.
ஆ சரிம்மா. அப்போ இது சந்தோஷோட கடையா? இது சந்தோஷோட பொண்டாட்டியா? ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் தான் அந்த முட்டாளுங்களோட பொண்டாட்டிங்களா?
ஆ, என்னையவே அடிச்சிட்டியா? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? ஐயோ, என்ன பொசுக்குன்னு இந்த சாலினி அரைஞ்சு விட்டா வேணியே, பத்திரகாளியெல்லாம் மாதிரி நிக்கா.
என்னடி சொன்ன என் புருஷனை? என் புருஷன் என்ன முட்டாளா? இன்னொரு முறை என் புருஷனை மரியாதை இல்லாம பேசிவாரு, உன் உடம்புல உயிர் இருக்காதாம்மா.
ஏய், நீ நான் யாருன்னு தெரியாம என் மேல கை வச்சிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பாரு.
ஏய் சீ வாய மூடு.
ஏய், நீ என்னை யாருன்னு தெரியாம என் மேல நீ கை வச்சுக்கிட்டு இருக்க மறுபடி மறுபடி.
ஏய் சீ பே, உனக்கே முத நீ யாருன்னு தெரியாது முண்டம். நீ பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யற ஜென்மம் தானே நீ.
ஏய் சாலினி வேண்டாம் வா, நம்ம போலாம். எல்லாரும் சுத்தி இருக்கவங்களாம் நம்மள தான் பாக்குறாங்க.
ஏய் கமலி, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
அட என்னாச்சு இந்த சாலினிக்கு? இவன் நம்மளையே திட்ட ஆரம்பிச்சிட்டா.
ஏய் உனக்கு என்னடி காதல்னா சும்மா என்ன விளையாட்டா போச்சா? என் சந்தோஷோட காதல்ல விளையாடி இருக்க நீ. அவர் முட்டாள் இல்லடி, நீ தான் முட்டாள், மிகப்பெரிய முட்டாள். ஏன்னா நீ மிகப்பெரிய பொக்கிஷத்தையே இழந்திருக்க அவரோட மதிப்பு தெரியாம. கடவுள் இருக்காருடி, அதான் அந்த பொக்கிஷத்தோட மதிப்பு தெரிஞ்சு என் கூட சேர்த்து வச்சிருக்கிறாரு சந்தோஷ. நான் மட்டும் இல்ல, அவரை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காத அவரோட நண்பன் விமலும் இருக்காரு.
அப்பா சாலினியா இது எப்படி பேசுறா பாரு. இவ இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலப்பா.
ஏன் கமலி நீ சும்மா பாத்துக்கிட்டு நிக்க? இவ சந்தோஷ் மனச மட்டும் கஷ்டப்படுத்தல, விமல் அண்ணா மனசையும் கஷ்டப்படுத்தி இருக்கா. வா, நீயும் வந்து நாலு அறைய கொடு, அப்பதான் இந்த ஜென்மத்துக்கெல்லாம் புத்தி வரும்.
ஐயோ நானா? வேண்டாம்.
ஏய் வா, நாலு அறைய கொடு. இவெல்லாம் ஒரு ஆளு 5 ரூபா தாள்னு இவளுக்கெல்லாம் நீ பயந்துட்டு இருக்க பேரு. நான் இருக்கல்ல, தைரியமா நாலு அறைய கொடு.
ஏய் ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கடி நீங்க ரெண்டு பேரும்? நான் யாருன்னு தெரியாம நீங்க மாறி மாறி என் மேல கை வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய் கொஞ்ச நேரம் பொத்திக்கிட்டு இருடி. வா கமலி, ரெண்டு அறைய போடு. விமலனாவும் பத்தி தப்பு தப்பா பேசியிருக்கல இதுக்கு முன்னாடி வா.
ஆமா சாலினி.
வா, ரெண்டு அறைய போடு, நான் இருக்கேன் பாத்துக்கிறேன். இன்னும் ரெண்டு போடு, அப்பதான் இவெல்லாம் திருந்துவா.
போதும் சாலினி, இவளுக்கு இதுவே அதிகம்தான். ஏய், என்னை அடிச்சிட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டி. நீ என்ன அவனை பொக்கி சொன்னா சொல்லிக்கிட்டு இருக்க? அவன் கூட நீ எப்படி நிம்மதியா வாழ்றேன்னு நானும் உன்னைய பார்க்க தானே போறேன்.
ஏய் வாய் மூடிட்டு போடி, உன்னால முடிஞ்சதை பாத்துக்க போ. ஏய் இதை எடுத்துட்டு போடி, உனக்கு போட்ட பிச்சையா நினைச்சுக்கிறேன். பாரு எடுக்காம போறா. மெனக்கெட்டு இவளுக்காண்டி பில்லெல்லாம் கட்டி காசு வாங்கி கொடுத்தனா வாங்காம போது வெறுமுண்டம்.
ஏய் சாலினி, உனக்கு இவ்வளோ கோவம் வருமா? நான் இன்னைக்கு தாண்டி பார்க்குறேன் உன்னோட கோவத்தை. ஐயோ, நானே கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா?
எங்க அவ போயிட்டாளா? அட நீ வேற கமலி, எனக்கு பேஸ்மெண்ட் மட்டும் இல்ல பாடி பூரா வீக்கு தான். நான் என் கோப்பளைய மனசுல நினைச்சுக்கிட்டேன், அந்த விருமாண்டியோட பொண்டாட்டியா இருந்துகிட்டு இந்த அளவுக்கு கூட தைரியம் இல்லைன்னா எப்படி? அதை நினைச்சுதான் என்னோட கோபமே வந்துருச்சு அப்படியே கோப்பளையா மனசுல நினைச்ச உடனே. அது மட்டும் இல்ல, அவ சந்தோஷம் எப்படி தப்பு தப்பா பேசினா என்னால எப்படி அதை தாங்கிக்க முடியும்? அதனாலதான் செவுல்லே நாள் அப்பு அப்புனே.
சரி, இங்க நடந்த விஷயத்தை எதையும் விமலனாட்டையும் சொல்லிடாத. நான் சந்தோஷ் கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன். இவளை பார்த்ததாவும் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். வேற நம்மளே தேவையில்லாம இவளை பத்தி சொல்லி அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தின மாதிரி இருக்கும். அதனால இங்க நடந்த எதுவுமே நீயும் சொல்லாத, நானும் காட்டிக்க மாட்டேன். வா, நம்ம ஓடிடலாம். எனக்கு கை காலெல்லாம் கொஞ்சம் நடுங்குது, நம்மளால பைக் ஓட்ட முடியாது. நீயே வண்டி எடு, கிளம்புவோம்.
ம் சரி ஷாலினி.
இதை எதுக்கு வச்சுட்டு போவானே, நம்ம தானே காசு கொடுத்து வாங்கணும். இதை எடுத்துட்டு போயிடலாம் வா.
ம்
வா மகளே,
சாமி சாதகம் பார்க்கணும்.
உட்காருங்கம்மா, தாராளமா பார்க்கலாம்.
நான் எல்லா தடவையும் உங்ககிட்ட தான் சாமி சாதகம் பார்ப்பேன்.
நல்லா தெரியுமா, உங்க கூட ஒருத்தவங்க வருவாங்களே, அவங்க வரலையா இன்னைக்கு?
வரல ஐயா, எப்போ பார்த்தாலும் ஆளு கூட்டி சேர்த்துக்கிட்டு சாதகம் பார்க்க வர்றதே மனசுக்கு ஒரே சங்கடமா இருக்கு. அதனால இன்னைக்கு நான் மட்டும்தான் வந்தேன்.
நல்லதுமா நல்லது. இன்னைக்கு தான் நீங்க நல்ல காரியம் செஞ்சிருக்கீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் சாமி. இந்தாங்க முதல்ல நான் என் மகன் சாதகத்தை தாரேன், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. மனசுக்கு ஒரே சங்கடமா இருக்கு. என் மகனுக்கு கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரியே அவன் உயிருக்கு ஒரு ஆபத்து இருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரியே ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கப்புறம் என் மகன் பொழைச்சி வந்தான். ஒரு பொண்ணால கண்டத்துல ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்தான். இப்போ அதுக்கப்புறமா நீங்க சொன்ன மாதிரி ஒரு கல்யாணத்தையும் பண்ணிட்டேன். அவளுக்குன்னு பிறந்தவேன்னு சொன்னீங்க. எப்படியோ அவனுக்குன்னு ஒரு சாதகம் பொருந்தி அவனுக்கு ஏற்ற பொண்ணு கிடைச்சிட்டான்னு சந்தோஷமா இருக்கும்போது நீங்க உங்க முகமே வாட்டமா தெரிஞ்சிச்சு. எல்லாத்தையும் அப்புறம் சொல்றேன், கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சுட்டு வான்னு சொன்னீங்க. அதுக்கப்புறமும் வந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு அவிய ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி சேர்ந்து இப்போ நல்லபடியாக சந்தோஷமா இருக்காங்க. இனிமேல் எப்படி இருக்கும் வாழ்க்கை என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சாமி. நானும் பழைய வீட்டுக்கு போகலாமா என்ன ஏதுன்னு என் பையன் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க.
அதெல்லாம் நல்லபடியா பார்த்து சொல்றேம்மா. நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க. கண்ணை மூடி கடவுள்கிட்ட நல்லபடியா வேண்டிக்கங்க உங்க பையனுக்கு.
ஆ சரி சாமி. முருகா அப்பனே, இனிமே என் பிள்ளைக்கு எந்த நோய் நொடி எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். அவன் ஒரு பேரனோ பேத்தியோ இனிமே எனக்கு பெற்று கொடுத்தான்னா அதை வச்சு என் காலத்தை நான் ஓட்டிடுவேன்.
ஓம் நமச்சிவாய.
என்ன சாமி உங்கள் முகமே வாட்டமாக இருக்கு, என்னாச்சு?
இந்த ஜாதகக்காரனுக்கு சிவனோட அம்சமும் சக்தியோட அம்சமும் இருக்கு. ரெண்டு பேருக்கும் பொருத்தமும் நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் வாழ்க்கையில நல்லபடியா இருப்பாங்க. ஆனா சோதனையெல்லாம் கொடுத்து கருணையை கொடுக்கறது தான் அந்த கடவுளோட வழக்கம். இந்த ஜாதகக்காரனுக்கு அந்த பொண்ணு தான் எல்லாமே. அவன் மனைவியை தவிர அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாதுமா.
என்ன சொல்றீங்க சாமி?
இவங்க வாழ்க்கையில வேற யாரும் இணைய முடியாது. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா இப்போ ஒரு 3 மாசம் கொஞ்சம் பிரச்சனையா இருந்திருக்குமே.
ஆமா சாமி, நீங்க அது ஏற்கனவே சொன்னது தானே சாமி.
ஆரம்பத்துல போராட்டமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வாழ்க்கையே நல்லா சந்தோஷமா இருப்பாங்க.
ஆமா சாமி, இப்போ நல்லா ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னீங்களே போன தடவை, அதனால தான் எனக்கு ஒரு கஷ்டமா இருந்துச்சு. அதான் மறுபடியும் வந்தேன்.
மறுபடியும் அந்த பையனுக்கு ஒரு பொண்ணால ஆபத்து இருக்குமா?
என்ன சாமி சொல்றீங்க, மறுபடியுமா?
ஆமாம்மா, ஒரு பொண்ணால உங்க பையனுக்கு ஒரு கண்டம் இருக்கு, ஆபத்து வரப்போகுது. ஆனா சரியா என்ன பிரச்சனைன்னு எனக்கு சொல்ல முடியலம்மா. இவங்களுக்கு சரியா கல்யாணம் ஆகி முடிஞ்சு அடுத்து அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள் வரும். அந்த பிறந்த நாளுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட கரக நிலை கொஞ்சம் சரியில்லை. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுமா. அவங்க ரெண்டு பேரும் பிரிய கூட வாய்ப்பு இருக்கு. அப்படியே பிரிஞ்சாலும் 3 3 மாசம். அந்த 3 மாசத்துல வர்ற பிரதோஷத்துல நீங்க அந்த ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் கோயிலுக்கு போய் பாலாபிஷேகம் பண்ணி மனசார அந்த சிவனை வேண்டிக்கங்க. 3 மாசத்துக்குள்ள அந்த பிரதோஷம் முடிகிறதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும். இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் உயிருக்குமே ஆபத்து தாம்மா.
என்ன சாமி இப்படி ஒரு பெரிய குண்டத்துக்கு போடுறீங்க? ஐயோ கடவுளே, என் மகனுக்கும் என் மருமகளுக்கும் எதுவும் ஆகக்கூடாது கடவுளே.
நம்ம என்னதான் அழுது புலம்புனாலும் நடக்கிறது நடக்கதாமா செய்யும். அதை மாத்தணும்னா அது அந்த கடவுள் கையில தான் இருக்கு. நீ நம்பிக்கையோட ஒவ்வொரு மாசமும் பிரதோஷத்துக்கு கடவுளை நீ வேண்டி கோயில ஒரு 11 முறை சுத்து.
சரி சாமி.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி வரும்போது கொஞ்சம் பிரியிற நிலை ஏற்பட தான் செய்யும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க, கடவுளை நம்புங்க, எல்லாம் சரியாயிரும்.
என்ன சாமி மனசுக்கு ஆறுதலாக ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தேன்னா இப்படி குண்டத்துக்கு போடுறீங்களே. இதுக்கு தான் ரமணி நீ சாதகம் பார்க்க இனிமே போயிட்டு கிடக்காத, ஒரேடியாக உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுன்னு சொன்னா என் மனசும் ஒரே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னு தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். நீங்களும் இப்படி என் தலையில குண்டள்ளி போடுறீங்களே.
ஜாதகம் பாக்குறது ஒரு ஆபத்து வருதுன்னா முன்னாடியே தடுக்கிறதுக்கு தாம்மா, உங்களை பயமுறுத்தணும்னு கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். இந்தாங்கம்மா ஜாதகத்தை பிடிங்க. இந்த ஜாதகக்காரனுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ தலைவிதி அதான் நடக்கும். மீதிய கடவுள் மேல பாரத்தை போட்டு கடவுளை முழுசா அவர் காலில் ஒப்படைச்சி நீங்க வணங்குங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
சரிய்யா நான் வாரேன். காசு வழக்கம் போல 200 ரூபாய் தானே ஐயா?
வேண்டாம்மா, நீ காசு தர வேண்டாம், நீ போயிட்டு வா பத்திரமா. மனசுக்கு சந்தோஷமா நான் உனக்கு பதில் சொல்லும் போது நீ எனக்கு சந்தோஷமா காசு தான். இப்போ நீ எனக்கு தர வேண்டாம்.
சரி ஐயா நான் வாரேன்.
புஷ்பாவை பார்க்கவும் சங்கடமா தான் இருக்கு.
ஐயா பரிகாரம் ஏதாவது இருக்கா ஐயா?
பரிகாரம் இருந்தா சொல்றேம்மா, நீ இப்ப போ.
சரியா.
இவன் போன ஜென்மத்துல வாங்கிட்டு வந்த வரம் அப்படி இருக்கு. அதனால என்ன பண்றது, நடக்கிறது தான் நடக்கும். நம்ம பிள்ளைக்கு இப்படி இருக்கும்னு நானும் எதிர்பார்க்கலையே. புஷ்பா கிட்ட நான் தான் உன் புருஷன்னு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும், அதுக்கப்புறமா சொல்லுவோம். அவளுக்கும் நம்மள அடையாளம் தெரியல. நம்மளும் ஜோசியம் பூரா கத்துக்கிட்டு முழு ஜோசியக்காரனாவே ஆயிட்டோம். நம்ம இப்ப ஏதாவது சொல்ல போய் அவ இன்னும் சங்கடப்பட போறா. அதனால எல்லாம் நல்லதே நடக்கும்னு நம்புவோம். ஏதாவது பரிகாரம் கிரிகாரம் இதுக்கு பண்ண முடிஞ்சா பண்ணி பிள்ளையோட உயிரை காப்பாற்ற பார்ப்போம்.